ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி சாயந்தர வேலை என்ன நான் செய்கிறேன், என்னெல்லாம் டிஃபன் செய்கிறேன், எத்தனை மணி வரையும் வேலை பார்க்குறேன், என்ன செய்கிறேன்னு இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ வந்து கரெக்டாக மணி ஏழு. இப்போ வந்து கா காலையிலேருந்து இப்போ வேலை முடிச்சு வர இப்போ கரெக்டாக மணி ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ ஏழு மணிக்கு பிறகு நான் ஒரு எட்டு மணி வரையிலையும் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சு இட்லி ஊற்றுறதுக்காக தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இந்த பக்கம் தக்காளி சட்னி வதக்கிறதுக்காக எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. இப்போ தக்காளி சட்னிக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுப்பட்டோடனே ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அந்த தக்காளி போட்டு வதக்கிட்டு தேவையான உப்பு போட்டு வதக்கிடுவோம். வதக்கினா ஒரு சட்னி ரெடி. ஒரு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சட்னிக்கு வதக்கி அது தக்காளி வெங்காயம் ஆறிக்கிட்டு இருக்குது. அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இப்போ வெங்காயம் தான் உரிச்சிட்டு நல்லா நம்ம சுத்தமெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம கிரைண்டரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறோம். ஒரு சுட்டு இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது. அது காஞ்சதுமே இப்போ காலி ஆகிடும். அதனால் இப்போ இது வந்து ஏழு கிலோ வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே ஜாமானை சேர்த்து நம்ம உப்பெல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுட்டோம்னா காலையில் அள்ளி நம்ம காய வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வேலையை பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான ஜாமான் இது முன்னாடியே நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். நான் இப்போ சும்மா நான் என்ன சாயங்கால வேலையில் அதை செய்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூனு மஞ்சத்தூள். இது நம்ம வீட்டிலையே அரைக்கிற மஞ்சத்தூள் தான். பூண்டு மிக்சியில் விட்டு நல்லா ரிவேர்ஸில் விட்டு சுற்றுனோம்னா நல்லா பல்லு பல்லு பல்லாக நம்ம கையால் அரிஞ்சது மாதிரி வந்துடும். பேஸ்ட்டு மாதிரி அரைக்கிறாங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு. இது பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சோம்பு, வெள்ளை உளுந்து, ஜீரகம் எல்லாம் அரை ஜாமானும் ஒன்றா போட்டு எடை போட்டு வச்சுருக்கு. உப்பு போடணும். இப்போ இதில் எல்லாமே போட்டாச்சா? இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு அமுக்கி வச்சுடுவேன். இது வந்து வெங்காயம் வந்து நான் சுத்தம் பண்ணலைங்க. ஒரு இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் பக்கத்தில், அவங்க அரிஞ்சு வெங்காயம் வாங்கி கொடுத்தா அவங்க அரிஞ்சு கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம் வெங்காயத்தை. கட் பண்ணிவிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சிடுவோம்.
இதுக்கு வந்து இன்னொரு ஜாமான் போடணுங்க. கருவேப்பிலை வந்து நைஸாக அரிஞ்சிட்டு போடணும். அது இப்போ இல்லை என்கிட்ட கருவேப்பிலை. காலையில் கடையில் வாங்கிட்டு வந்து அரிஞ்சிட்டு போட்டு அமுக்கி வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக பிணைஞ்சி நல்லா அமுக்கி வச்சாச்சு. நம்ம போட்ட அரை ஜாமான்லாம் காலையில் நல்லா வெங்காயம் அரைச்சோமா அந்த தண்ணியில் நல்லா ஊறி போய் பொத்த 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 பொத்தன்னு இருக்கும். காலையில் அள்ளி நம்ம உணர வச்சுக்கலாம். இப்போ இதை பிளேட்டை போட்டு மூடிட்டு இட்லி ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. போய் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இட்லி கொடுத்து படுக்க சொல்ல வேண்டியதான். எல்லாமே ஏழு ஏழரைக்கெல்லாம் படுத்துருவாங்க. இந்த இட்லி மாவே வந்து பழைய மாவு தான், இது நேற்று அரைச்ச மாவு தான். ம மெயினாக நான் காலையில் அரைச்சேன்னா நைட்டு இட்லி ஊற்றுவேன். இப்போ வந்து நேற்று மாவு தான் இது. இப்போ இட்லி ஊற்றிங்க நல்லா பஞ்சு பஞ்சாவே நல்ல இட்லியாகவே இருக்குது. நல்லா வெந்துச்சு. இப்போ எடுத்துகிட்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு கொடுத்துடலாம். இட்லி ஊற்றி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. மற்றபடி இந்த வேலையை முடிச்சுட்டு போய் நம்ம சாப்பிட்லாமா? இந்த அரிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பச்சை அரிசி கழுவி காய வச்சு அள்ளி அள்ளி வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து நான் இப்போ மிஷினில் கொடுத்து இடிக்க மறந்துட்டேன். கொஞ்சோண்டு இருக்குது இடித்த அரிசி, அது பத்தாது. அதனால் இந்த அரிசியில் கொஞ்சோண்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இது என்ன மிக்சி எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இதில் வந்து இப்போ ஜீரகம் நுணுக்குனேன். அதுலேயே நம்ம ஜீரகம் தான் நம்ம வத்தலுக்கு போடுவோம்ல, அதனால் ஒன்றும் பண்ணாது. அதுலேயே நம்ம இதை அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நான் உடச்சிக்கிட்டு காமிக்கிறேன். பச்சரிசி நம்ம எடுத்துருந்த பச்சரிசியும் கொஞ்சோண்டு அரைச்சது மிஷினில் அரைச்சது இருந்துச்சு, ரெண்டையும் கலந்து இதோட இப்போ ஒரு குண்டான் ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த குண்டானால தான் நான் எப்பயும் காய்ச்சுவேன். இந்த குண்டானுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். இந்த குருணை நான் ரெடி பண்ணியிருக்க குருணை இப்போ இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். இப்போ என்ன செய்வேன், இந்த பச்சை மிளகாயை நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டு இதையும் இப்போ அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தா தான் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்களா, நம்ம அரைக்கலாம் முடியாது. அதுக்காக எல்லாமே நான் நைட்டில் அரைச்சி வச்சுடுவேன். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். நம்ம எடுத்த பச்சை மிளகாயை இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இதை ஒரு பிளேட்டை போட்டு மூடி இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ போய் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு கிலோவுக்கும் ஒரு எழுநூறு கிராம் கிட்ட சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாங்க, அவ்வளோதான். சின்ன வெங்காயமும் நல்லா உரிச்சிட்டேன். இதை நல்லா தண்ணியெல்லாம் இப்போ வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜில் அள்ளி வச்சுட்டு படுத்துடுவேன். இது வந்து காலையில் கூழ் நம்ம ரெடியெல்லாம் பண்ணிவிட்டு இறக்க போகும்போது தான் இதை அரைச்சி போடுவேன். அரைச்சின்னா நைஸாக அரிஞ்சு போடலாம். அதனால் நான் இப்போ நிறையா நைஸாக அரிஞ்சு தான் போடுவோம். நிறையா செய்கிறதுனால ஒரு கிலோலாம் இப்போ நம்ம அரிஞ்சிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுவோம்னா மிக்சியை போட்டு ரிவர்ஸில் விட்டு ஒவ்வொரு சுற்று சுற்றினோம்னா அழகாக அரிஞ்ச வெங்காயம் மாதிரி வந்துடும். இப்போ நான் இந்த வெங்காயத்தோட என்ன சேர்ப்பேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நூறு கிராம் சோம்பு சேர்ப்பேன், ஒரு கால் கிலோ கிட்ட பூண்டு சேர்ப்பேன்.
இது மூணையும் காலையில் ரெடி பண்ணி கூழில் சேர்த்துருவேன். இப்போ என்ன செய்ய போகிறேன், இதை அள்ளி வச்சுட்டு போய் கூழ் காய்ச்சறதுக்கு கோலையெல்லாம் கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். தண்ணி பிடிச்சி பிளேட்டை போட்டு மூடி வச்சுட்டு வந்துடுவேன். காலையில் நாலு மணிக்கு யாரையும் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, யாரையும் எழுப்ப மாட்டேன். நான் பாட்டுக்கு எழுந்திரிச்சி போய் அடுப்பு பற்ற வச்சு கூழ் காய்ச்சிருவேன். எல்லாம் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி வந்து வர்றதுக்குள்ளே எல்லாம் கூழெல்லாம் ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா அது ஒரு மணி நேரம் ஆறணும். நம்ம தட்டிலெல்லாம் ஊற்றி ஆற வச்சாதான் புளியறதா இருந்தாலும் என்ன செய்கிறதா இருந்தாலும் ரெடியாக இருக்கும். நம்ம சவ்வரிசி வத்த ஒண்டியும் தான் காய்ச்சினோடனே சூட்டோடயே மொண்டு மொண்டு ஊற்றணும், இல்லைன்னா அது கட்டியாக போயிடும். அதனால் அது அடுப்பில் இருக்கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு மொண்டு ஊற்றுவோம். இது வந்து நாளைக்கு வந்து கிள்ளு வத்தல் தான், அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிள்ளு வத்தல் தாங்க நிறையா கேட்குறாங்க, எல்லாருக்குமே தர்றோம். கொஞ்சம் ஒரு நான் ஒரு வாரம் ஒரு வாரம் பொறுமையாக எல்லாம் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஓகே, அதிகமாக நம்மள்ட்ட போகிறது வெங்காய வடகம் தான். அதனால் எல்லாருக்குமே தர்றோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எல்லோரும் வாங்கி. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. காலை வேலை வரலையுமே காலையில் கூழ் காய்ச்சறதுக்கு வரலையுமே எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுருவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு காலையில் எந்திரிச்சு பல்லை விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு அப்புறமா கூழ் காய்ச்சிடுவேன் நான். இப்போ வாசல் கூட்டுற வேலையெல்லாம் இல்லை, கோலம் போடுற வேலையும் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமா வீடு, அதனால் மண் ஜல்லி எல்லாத்தையும் கொண்டு எம்சாண்டை கொண்டு வாசலில் கொட்டி வச்சுட்டாங்க. அதனால் சுத்தமாக ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு தெளிச்சு விடுறது, அவ்வளோதான். நான் கோலம் போடுறதுக்கே எனக்கு அப்படி பிடிக்கும். இப்போ கோலமே போடுறதுக்கு வாசல் இல்லாமல் கோலம்லாம் போடுறதே இல்லை. வாங்க சாப்பிட்லாம். இட்லி பார்த்தீங்களா, இது நேற்று மாவு தான், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த மாவு தான். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இட்லி. அதுவே கேட்குறாங்க, இட்லி மாவு நீங்கள் எப்படி அரைக்கிறீங்க, எப்படி எப்படி அரைக்கிறீங்கன்னு. நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், இன்னொரு நாளைக்கு ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். மத்தியானம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு. இது இப்போ ரெண்டு இட்லி சாப்பிட்டு கொஞ்சமாக சாதம் சாப்பிட்டுட்டு தான் படுப்பேன். சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சாப்பாடு வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. மணி இன்றைக்கி வந்து அரை மணி நேரம் கூட போயிடுச்சு. எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவேன். இன்றைக்கி வந்து மணி எட்டரை ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு இடுப்பெல்லாமே பாத்திரம்லாம் நம்ம சாப்பிட்ட பாத்திரத்தையெல்லாம் கொண்டு போய் அன்னக்குடையில் போட்டு சொல்லி கொடையில் வச்சாச்சு. அது காலையில் எழுந்துச்சி அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டு அதை விளக்கி எழுதிடுவேன். கூழ் தண்ணி ரெடி ஆகிறதுக்குள்ளே அதை விளக்கி எழுதிடுவேன். அப்புறம் அடுப்படி கிடுப்படியெல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டேன். இப்படி தாங்க இதாங்க நம்மளுடைய ரெகுலர் வேலை சாயந்தரம். ஆனால் இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு படுக்க போகிறது. அப்போ தான் நம்ம காலையில் படுத்து எழுந்துச்சி வந்தோம்னா அடுப்படியில் கச்ச கச்சன்னு இல்லாமல் நீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் எழுந்துச்சி வந்து பார்க்கறதுக்கு. இது ரெகுலராகவே என் வேலை இதுதாங்க. நீங்கள்லாம் என்ன செய்வீங்க என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, போய் படுக்கலாம். Good night, bye.